இருபத்தி மூன்றாம் ஆண்டு புனித சின்ன அந்தோணியார் தேர் திருவிழாவை முன்னிட்டு மாபெரும் அன்னதான நிகழ்ச்சி. கோவை புளியகுளம் டிஃபென்ஸ் கார்னர் ராணுவ முகாம் அருகே உள்ள புனித சின்ன அந்தோணியார் ஆலயத்தில் இருபத்தி மூன்றாம் ஆண்டு புனித சின்ன அந்தோணியார் தேர் திருவிழாவை முன்னிட்டு மாபெரும் அன்னதான நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு செல்வநாயகம் தலைமை தாங்கினார். கோவை அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு கோவை மாநகர் மாவட்ட செயலாளர் மோகன்ராஜ், அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் சரவணன் மற்றும் பகுதிச் செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அன்னதான நிகழ்ச்சியை விஜய்சந்திரன் துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் engineer Prabhakaran, Sahayaraj, Robert Gavaskar, Sailees Moses Ilango, Periyannan, Alex Jayaraj, Antony Tyson, Ganesan, Joseph Venice, Lakshmanan, Ravi, Stephen, Anthony Cruz, Sakthivel, Kemila Arokiyaraj, John Bernald, Luther Paulraj, Johnny, Prabhu Murugan, Manoj, Nisha, Navaneethan, Ganesan, Kumar, Rukmani மற்றும் நண்பர்கள், ஆட்டோ ஸ்டாண்ட் உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
என் பேர் செல்வநாயகங்க. இந்த அன்னதான இதை வந்து புனித சின்ன சர்ச்சில் இருபத்தி மூணு வருஷமா நாங்கள் செய்கிறோம். இந்த சர்ச்சுக்கு வர்றவங்களுக்கு எல்லாம் அவங்க வேணுங்கிறதெல்லாம் நடக்குது. அவங்க நல்லா ஒரு காணிக்கை கொடுக்குறாங்க. அந்த காணிக்கைக்காக நாங்கள் வருஷ வருஷம் அன்னதானத்துக்காக எல்லாரும் கஷ்டப்படுறோம். நாலாயிரம் பேருக்கு பக்கம் நாங்கள் ஆட்டுக்கறி பிரியாணி போட்டு இது ப இருபத்தி மூணு இருபத்தி மூணாவது வருஷம் நாங்கள் பண்ணுறோம். இதுக்கு நாங்கள் சிறப்பு அழைப்பாளர்களாக நாங்கள் அழைச்சிருக்கிறது திரு மோகன்ராஜ் சார் அவர்கள், கோவை மாநகர ஆற்றல் செயலாளர் மோகன்ராஜ் அவர்கள், பிஎஸ்சி அவர்கள், ஏ பி சரவணன் அம்மா பேரவை செயலாளருங்க அவரு, அவர் தான் எங்க ராமநாதபுரம் பகுதி பொதுச் செயலாளருங்க. புருஷ் இருக்காருங்க வார்டு செயலாளருங்க. லாரன்ஸ் இருக்காரு வார்டு செயலாளருங்க. வீரமணிங்க வார்டு செயலாளருங்க. இவங்க இவங்கெல்லாம் எங்களுக்கு நல்லா ஒத்துழைச்சாங்க. திரு மோகன்ராஜ் தலைமையில இது அன்னதான நிகழ்ச்சி அவர் தான் உடைக்கிறதா இருந்துச்சு. அவர் வந்து கொஞ்சம் சென்னைக்கு போயிருக்குங்காட்டி அவர் வந்துருவாரு அப்படின்னுங்காட்டி இது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அவருக்கு பதிலாக திரு கிச்சான் சார் அவர்கள் வந்திருக்காங்க, திரு குருசு வந்திருக்காரு, சக்திவேல் அவர்கள் வந்திருக்காரு, திரு சரவணன் எழுதிராஜ் சார் வந்திருக்காரு, திரு வீரமணி சார் அவர்கள் வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து எங்களுக்கு தலைமை தாங்கி கொடுத்தாங்க. இந்த அந்தோணியார் தேர் திருவிழாக்கு மட்டுங்க நான் வருஷ வருஷங்க தேர் திருவிழாக்கு மட்டும் மூணாயிரத்தி ஐநூறு பேருக்கு நான் சாப்பாடு போடுறேன் பொதுமக்களுக்கு. இந்த சர்ச்சுக்கு வர்றவங்க, இப்போ இந்த கோயிலுக்கு அந்த சர்ச்சுக்கு எல்லாம் வந்து இங்கே சாப்பிட்றாங்க. நாலாயிரம் பேருக்கு நாங்கள் சாப்பாடு போடுறோம். இந்த தேர் திருவிழா வந்து எழுபத்தி மூணாவது வருஷமா நாங்கள் பண்றோம். எல்லாத்தையும் தேர் திருவிழாக்கு நல்லா சாப்பிட வைக்கிறோம். இதை நாங்கள் ரெகுலராக பண்ணிட்டு இருக்கிறோம். அந்தோணியார் தேர் வந்தாலும் நான் மூணாயிரம் பேர் நாலாயிரம் பேருக்கு ஆட்டுக்கறி பிரியாணி போடுறது எழுபத்தி மூணாவது வருஷம். இந்த வருஷம் அம்மா பேரவை தலைமையில, மோகன்தாஸ் தலைமையில, கிச்சானோட தலைமையில நாங்கள் நல்ல விதமாக செஞ்சோம்.